48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தோன்னா நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாகவே அது உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 13 ஆகிடுச்சு. ஆல்ரெடி 12 நாள் நான் கண்டினியூஸாக குடிச்சிட்டு தான் வரேன். நான் எடுத்திருக்கிறது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கூட உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், சீரகம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இது வந்து எந்த ஃபார்மேட்லேயும் நம்ம உணவில் எடுத்துக்கலாம். நான் வந்து இது ஈஸியான மெத்தட்னால நான் இந்த ஃபார்மேட்டில் தான் எடுத்துக்கிறேன். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண் வியாதிகளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சிறந்த உணவாக தான் இருக்குது. கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை 48 நாட்கள் நம்ம சாப்பிட்டு வரும்போது பகலில் கூட நம்ம நட்சத்திரத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நட்சத்திரங்கள் எப்பொழுதுமே வானத்தில் தான் இருக்குது. சூரிய ஒளி வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கிறனால நம்மளால் நட்சத்திரங்களை பார்க்க முடியறதில்ல. ஆனால் 48 நாட்கள் நம்ம இந்த சூப்பை அடிச்சுட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்றது மட்டும் இல்லாமல் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லுவாங்க, பகலில் கூட நட்சத்திரத்தை பார்க்கலாம் பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டு வந்தா அப்படின்னு. இன்னைக்கு வந்து 13வது நாள் பார்த்துக்கோங்க. 13வது நாள் இப்படி தான் இருக்குது. டே 1க்கும் 13வது நாளுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. 13ஆம் நாள் தங்கத்து கலரில் நெருங்கி வருதான்னு. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியுது. வர வர லைட்டாக ஒரு ஷைனிங் ஸ்கின்ல ஆட் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. நேற்று பார்த்தது 1ஆம் தேதி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யுது. அதனால் நீங்களும் பொன்னாங்கண்ணி கீரையை உங்கள் உணவில் எடுத்துகிட்டு வாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.